தினந்தோறும் பாத்தீங்கன்னா ஒரு பாலியல் வன்கொடுமை வந்து பாத்தீங்கன்னா நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற விஷயமா தான் பார்க்கப்படுகிறது. இப்படி இருக்கக்கூடிய இந்த நாடுகள்ல பாலியல் வன்கொடுமைக்காக, பாலியல் குற்றச்சாட்டுகளுக்காக அந்தந்த நாடுகள்ல எந்த மாதிரியான தண்டனைகளை வந்து இந்த பாலியல் குற்றச்சாட்டுகள் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்ற தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பெண்களுக்கு நாம எந்த அளவுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கணும், எந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்ற தகவலையும் நாம இந்த பதிவுல பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்றேங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் அப்படின்ற சந்தோஷமான விஷயத்த உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா உங்களை இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல உலக வெப்பமயமாதல் இந்த பிரச்சனை வந்து ஒரு பேசும் பொருளா இருக்கு. ஸோ அதுக்காக நம்ம சேனல் சார்பாக வந்து பாத்தீங்கன்னா நம்மளால முடிஞ்ச வரைக்கும் ஒரு மரக்கன்று நடணும் அப்படின்ற விஷயத்த நாங்க ஃபாலோ பண்றோம். ஸோ இதனாலதான் எங்க சேனல் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் ஒவ்வொரு மரக்கன்றை நாம நடலாம் அப்படின்ற நோக்கத்தோட தான் இந்த தகவலை நாங்க பதிவு பண்றோம். ஸோ கண்டிப்பா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் அப்படின்ற சந்தோஷமான விஷயத்த தெரிவிச்சுக்கிறேன். வாங்க இப்ப நாம வீடியோக்குள்ள போகலாம். இந்தியாவுல மட்டும் இல்லைங்க, உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் வந்து பாத்தீங்கன்னா தினம் தினம், அதாவது ஒரு நொடிக்கு ஒரு பெண் அப்படின்ற அளவுக்கு பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய விதத்தில் தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பாலியல் குற்றங்கள் வந்து பெருமளவுல பேசும் பொருளா வந்து மாறிக்கிட்டு இருக்கு, நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்த வந்து நம்ம சமூக வலைதளத்துல நம்மளால பார்க்க முடியுது. இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நாடுகளிலுமே பெண்கள் மீதான இந்த பாலியல் குற்றங்கள் வந்து பாத்தீங்கன்னா தவிர்க்க முடியாத ஒன்றா பார்க்கப்படுது. அதாவது பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா சுதந்திரமாவும் இல்லை, பாதுகாப்பாகவும் இல்லை அப்படின்றது இந்த தரவுகள் மூலியமா நமக்கு தெல்ல தெளிவா தெரியுது. இதுல முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது என்ன கேட்டீங்கன்னா, அரபு நாடுகளில் இதற்கான தண்டனைகள் வந்து வெறும் பேசும் பொருளா இருக்காது, உலகத்திற்கே முன்னோடியாக இருக்கு. இந்த தண்டனைகளை வந்து அஹ் கொடுக்கக்கூடாது அப்படின்னு பல நாடுகள் வந்து முன்னிறுத்தினாலும், ஆனால் பெண்கள் மீதான இந்த பாலியல் குற்றச்சாட்டுக்கு அரபு நாடுகள்ல கொடுக்கக்கூடிய தண்டனைகள் வந்து பாத்தீங்கன்னா பெருமளவுல பேசும் பொருளா இருக்கு. அந்த அளவுக்கு பயங்கரமாவும் இருக்கு. முதலாவது பாத்தீங்கன்னா சவுதி அரேபியா. சோ சவுதி அரேபியாவுல ஒரு பெண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை நடந்தால் அங்க என்ன தண்டனை அவங்க கொடுக்குறாங்க அப்படின்றத நாம பார்க்கலாம். சோ சவுதி அரேபியாவில ஒரு குற்றவாளி பலாத்கார குற்றவாளி அப்படின்னு நிரூபிக்கப்பட்டா அந்த குற்றவாளியை வந்து பாத்தீங்கன்னா மெக்கா இருக்கும் திசையை நோக்கி முட்டி போட்டு உட்கார வைத்து கத்தியால் அவன் தலையை வெட்டி தனியா எடுத்துருவாங்களாங்க. சோ ஒரே வெட்டு தலை துண்டா போயிடும் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதாவது பாலியல் குற்றச்சாட்டால் அந்த பெண் வந்து ரொம்ப கொடூரமாக தாக்கப்பட்டு அந்த பெண் வந்து படுகொலை செய்யப்பட்டால் சவுதி அரேபியாவில அந்த தண்டனைக்குரிய மனிதர் வந்து தலையை வந்து துண்டா வெட்டி எடுத்துருவாங்க அப்படின்ற தகவலை சொல்றாங்க. படிக்கும் போதே ரொம்ப பயமாவும் இருக்கு. ஸோ ஆனா இதை வந்து பாத்தீங்கன்னா மக்கள் இருக்கக்கூடிய இடத்துலதான் அவங்க செய்வாங்க, பொது வெளியில் செய்வாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதை பார்க்கும்போது கண்டிப்பா அடுத்தவங்களுக்கு இந்த தவறை செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் வரணும், அவன் ரத்தத்திலே ஊறணும் அப்படின்ற விஷயமா இது பார்க்கப்படுது. சோ இது மட்டும் இல்லாம அங்க வந்து பெண்கள் மீதான குற்றச்சாட்டுக்கு மட்டும் இந்த தண்டனை கொடுக்கறது இல்ல, இதுக்கு ஈக்குவலா வந்து பாத்தீங்கன்னா போதை பொருள், அதாவது இன்றைய கா நவீன காலகட்டத்துல பல்வேறு போதைப் பொருட்கள் இருக்கு. இப்படி போதைப் பொருட்கள் கடத்தல், போதைப் பொருட்களை வந்து மக்களுக்கு வந்து பயன்படுத்த கொடுத்தல், இது மாதிரி விஷயத்த செய்யக்கூடிய நபரா இருந்தாலும் அவர்களுக்கும் இதே தண்டனை தான். சவுதியில தலையை துண்டா வெட்டி எடுத்துருவாங்க, அவ்வளவுதான். இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஈரான்ல இது மாதிரி பாலியல் குற்றச்சாட்டுல அவர் தண்டனை நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை வந்து பாத்தீங்கன்னா கல்லாலே அவரை பொது வெளியில நிறுத்தி தனி ஒரு மைதானமோ இல்ல வெளி திறந்த வெளி இடமாவோ இருக்கும். சுற்றி இருக்கிறவர்கள் கல்லாலே அடிச்சு அவரை வந்து தண்டனை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கற்களாலே அடிச்சு அவரை வந்து அதனால இறந்தாலும் இறக்க நேரிடும், இல்லைனாலும் மரண தண்டனையும் அங்க உண்டு. ஸோ மரண தண்டனையும் கொடுப்பாங்க. மரண தண்டனை கொடுக்கறதுக்கு முன்னாடி கல்லால் அடிப்பாங்க. கல்லால அடிச்சு அவர் இறக்கலைன்னா அதுக்கப்புறம் தான் மரண தண்டனை. ஸோ இந்த ரெண்டுமே நடக்க நடக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்டவர்கள் வந்து அதாவது பாதிப்புக்குள்ளான அந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு மன்னிப்பு கொடுக்கறதா நினைச்சா மட்டும் அவருக்கு ஆயுள் தண்டனையா அது மாற்றி தரப்படும். மற்றபடி வேற எந்த விதிவிலக்கும் அங்க கிடையாது. ஸோ ஈரான்ல வந்து பாத்தீங்கன்னா மரண தண்டனை தான் பிரதானமாக பார்க்கப்படுகிறது. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா வடகொரியா. ஸோ வடகொரியா பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே சாதாரணமா வந்து வடகொரியாவில என்ன நடக்குது அப்படின்ற விஷயம் உலக நாடுகளுக்கே தெரியாது அப்படின்ற ஒரு தனி தனியா இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஈரானை போல முஸ்லீமோட சட்டத்திட்டங்களை தான் அவங்களும் வந்து பயன்படுத்துறாங்க. இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா வடகொரியாவில ஒரு பெண்கள் மீதான பாலியல் குற்றச்சாட்டு உறுதியாகி அவருக்கு தண்டனை கொடுக்கப்பட்டால் அவருக்கும் மரண தண்டனை தான். இந்த தண்டனை வந்து பாத்தீங்கன்னா பொது வெளியில மக்கள் முன்னாடியே அவருடைய நெற்றி பொட்டுல துப்பாக்கியை வச்சு சுட்டு தள்ளிடுவாங்க. இதுதான் அங்க மரண தண்டனை. பாலியல் குற்றச்சாட்டுல ஒரு பெண் மீது அவர் வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சாருன்னா அவருக்கு தண்டனை அப்படின்னு பாத்தீங்கன்னா அவரோட நெத்தி பொட்டுல கன்னை வச்சு ஒரே போடு போட்டுருவாங்க, அவ்வளவுதாங்க. இது இல்லைன்னா முக்கியமான உறுப்புல முதலாவது சுடப்பட்டு அதுக்கு பிறகு ஒன்றுக்கும் மேற்பட்ட காவலர்களால் அவரை சுட்டு வீழ்த்துவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நாலஞ்சு பேர் இருப்பாங்க போல இருக்கு, ஒரே டைம்ல நாலஞ்சு பேர் சேர்ந்து அந்த அவரை வந்து அந்த குற்றவாளியை சுட்டு சாகடிப்பாங்க. ஸோ மரண தண்டனை விதிக்கப்படும் அப்படின்றத இந்த ஆய்வறிக்கை இந்த ஆய்வு மூலியமா நமக்கு தெரியுது. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான். ஸோ ஆப்கானிஸ்தான்ல ஒரு பெண்களுக்கு இது மாதிரி பாலியல் வன்கொடுமை நடந்தால் என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா அவங்கள வந்து பாத்தீங்கன்னா பொது வெளியில ஆஹ் பாத்தீங்கன்னா மரண தண்டனை கொடுப்பாங்க. அதாவது உயிர் உயிர் போகும் வரை பெரிய கிரேன்லயோ இல்ல பொது வெளியில மக்கள் மத்தியில தூக்கில தொங்க விட்டுருவாங்க. இது மட்டும் இல்லாம அதிகபட்சமா அந்த தண்டனை குற்றவாளி அப்படின்னு ஊர்ஜிதப்படுத்திட்டா நாலு நாள் தான் அவர் உயிரோட இருக்க முடியும். அதிகபட்சமா நாலு நாட்களுக்குள் அவருடைய தலையிலேயே சுட்டு அவரை சாகடிச்சிருவாங்க. இப்படிதான் பெண்கள் மீதான பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆப்கானிஸ்தானர்கள் தண்டனை வழங்குகிறார்கள். இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா சீனா. ஆஹ் இது வரைக்கும் நாம பார்த்த நாடு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமிய மதத்தை சார்ந்த நாடுகளாக இருக்கும். சீனா வந்து அதுல வேறுபட்டு இருக்கும். ஸோ சீனால வந்து பாத்தீங்கன்னா இது போல பாலியல் குற்றச்சாட்டு குற்றச்சாட்டில் ஒரு பெண் வந்து பாதிக்கப்பட்டு அவர்களுக்கு தண்டனை உறுதி செய்யப்பட்டால் அந்த தண்டனை பெற்ற நபருக்கு பாத்தீங்கன்னா முக்கியமான அவருடைய உறுப்பை வந்து வெட்டி தனியா எடுத்துருவாங்க. இதான் ஃபர்ஸ்ட் நடக்கும். இதுக்கப்புறம் அவருடைய கழுத்துக்கு பின்புறம் முதுகெலும்பும் கழுத்தும் சேரக்கூடிய இடத்தில் அவரை துப்பாக்கியால் சுட்டு அவரை சாகடிப்பார்கள். ஆனா அவர் சாவறதுக்கு முன்னாடி முக்கியமான உறுப்பை வெட்டி எடுத்துருவாங்க தனியா. ஸோ அந்த வலியை அனுபவிச்சு தான் அவர் வந்து ஆஹ் இறக்க நேரிடும். இது மாதிரியான ஆஹ் தண்டனை தான் சீனால பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமை இந்த விஷயத்துக்கு தண்டனையா கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா பிரான்ஸ். பிரான்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நாம மேல குறிப்பிட்ட இந்த நாடுகளை போல அல்லாமல் பாலியல் வன்கொடுமை செஞ்சு ஒரு பெண் வந்து பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்டாங்க, அதுக்கு அவர் தான் காரணம் அப்படின்னு தண்டிக்க வேண்டும் என்றால் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் குறைஞ்சது வந்து பத்து வருட ஆஹ் தண்டனையா வந்து கொடுக்குறாங்க. பத்து வருட சிறை தண்டனை மட்டும்தான். ஸோ ஆனா வந்து அந்த பாதிக்கப்பட்ட பெண் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அவருக்கு முப்பது வருட ஆஹ் ஆயுள் தண்டனை வந்து அங்க வழங்கப்படுது. ஸோ சிறை தண்டனை மட்டும்தான். முப்பது வருடம் அவர் ஆயுள் தண்டனை கழிச்சு அவர் மீண்டும் வெளியே வந்து அவர் வாழலாம். ஆனா அதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஹைலைட்டான விஷயம், இது மாதிரி தண்டனை பெற்று வெளியே வந்தா வெளியே வந்து முப்பது வருஷத்துக்கு அவருக்கு யாருமே அங்க வேலை வழங்கக்கூடாது அப்படின்ற சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னு கேட்டா வேலையே கொடுக்கலாம். அவர் முப்பது வயசுல போனாருன்னா அறுபது வயசுல தான் வெளியே வருவாரு. அறுபது வயசுல வெளியே வந்து மறுபடியும் ஒரு முப்பது வருஷம் அவருக்கு யாரும் வேலை தர மாட்டாங்க, அவருக்கு வருமானமே இருக்காது, அவர் எப்படி வாழ முடியும்? அதனால அவர் வெளியே வந்தாலும் அவரே இறந்துடணும். அது மாதிரிதான் அங்கேயும் சட்டத்திட்டங்கள் இருக்கு. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ரஷ்யா தான் இருக்காங்க. ரஷ்யால வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் வந்து பாதிக்கப்பட்டு அந்த ஆணுக்கு தண்டனைன்னு பாத்தீங்கன்னா ஆறு ஆண்டுகள் வந்து தண்டனை கொடுக்குறாங்க. ஸோ இல்லாம அந்த பெண்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டு அவங்க இறந்தே போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா பத்து ஆண்டு வரை அவங்க வந்து சிறை தண்டனை அனுபவிக்கணும். இது மட்டும் இல்லாம ஆஹ் அதாவது பன்னெண்டு வயசுக்கும் குறைவான அதாவது சிறு பிள்ளைகளை வந்து பாத்தீங்கன்னா அந்த பாலியல் குற்றச்சாட்டுல வந்து அவங்க உயிரிழந்தாங்க, அவங்க பாதிப்புக்குள்ளாக ஆயிருக்காங்க அப்படின்னு சொன்னா அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபது ஆண்டு வரைக்கும் பாத்தீங்கன்னா அங்க சிறை தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இருபது ஆண்டு சிறை தண்டனை முடிச்சு அவர் வெளியே வந்தாலும் மீண்டும் இருபது ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு அந்த ரஷ்ய நாட்டுல எங்கேயுமே வேலை கிடைக்காது. ரஷ்ய நாட்டை விட்டு அவர் வெளியே போக முடியாது. இதனால வந்து பாத்தீங்கன்னா அவரால் வாழவே முடியாது அப்படின்ற சூழ்நிலையை வந்து உருவாக்குறாங்க. ஸோ இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யாவுல பெண்கள் மீதான பாலியல் குற்றச்சாட்டுக்கு தண்டனை வழங்கப்படுகிறது. ஸோ இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா நம்ம இந்திய நாடு, நம்ம இந்தியாவுல இது மாதிரி பாலியல் குற்றச்சாட்டுல பாதிக்கப்பட்டவங்களுக்கு அந்த பாதிப்பை ஏற்படுத்தின நபருக்கு இவர் இவர் தான் அப்படின்னு சொல்லி உறுதியாக தீர்ப்பளிச்சா அவருக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அதிகபட்சமாக மரண தண்டனையும் குறைந்தபட்சமாக சிறை தண்டனை தான் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நிறைவேற்றப்பட்ட பலாத்கார தடுப்பு சட்டத்தில் தான் ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை விதிக்க வழிவகை ஏற்படுத்தப்பட்டது. இது வந்து பாத்தீங்கன்னா அதுவும் பாத்தீங்கன்னா அந்த பாதிக்கப்பட்ட பெண் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கொடூரமான முறையில் தாக்கப்பட்டு அவர்கள் உயிர் நீத்திருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கப்படும் அப்படின்றத சட்டத்துல வந்து ஏற்றிருக்காங்க. ஸோ இந்தியாவிலும் பார்த்தீங்கன்னா மரண தண்டனை தான். ஆனா இது எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நடைமுறையில இருக்கு, எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில இது வந்து ஆஹ் பாத்தீங்கன்னா பிரபலம் அடைஞ்சிருக்கு, மக்களுக்கு வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்ற விஷயமா பார்க்கப்பட்டால், இந்தியாவில பாத்தீங்கன்னா நாளடைவுல ஆஹ் சமீப காலமே பாத்தீங்கன்னா இந்தியா முழுக்கவே இருக்கிற எல்லா மாநிலத்திலும், தமிழ்நாடு உட்பட எல்லா மாநிலத்திலும் பெண்கள் மீதான இந்த பாலியல் குற்றச்சாட்டு அதிகரிச்சுட்டே இருக்கு. ஒவ்வொரு மீடியாக்களும் சமூக வலைத்தளங்களும் டிவி நியூஸை போட்டாலே பாத்தீங்கன்னா அங்க பாலியல், இங்க பாலியல் குற்றச்சாட்டு, இங்க பாலியல் குற்றம், இப்படி பாத்தீங்கன்னா பெண்கள் மீதான ஒரு பாதுகாப்பு இந்திய நாட்டுல இல்ல அப்படின்றது தெல்ல தெளிவாக தெரியுது. சோ இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா எகிப்து எகிப்திலே பாத்தீங்கன்னா இது மாதிரி பாலியல் குற்றத்துக்கு அங்க வந்து பாத்தீங்கன்னா மரண தண்டனை, அவ்வளவுதான், சிறை தண்டனை எல்லாம் கிடையாது. பாலியல் குற்றவாளியாக கருதப்பட்டு ஊர்ஜிதப்படுத்தப்பட்டால் அந்த நபருக்கு மரண தண்டனை வழங்கப்படும், அவ்வளவுதான். இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இஸ்ரேல், ஆஹ் இப்ப கூட இஸ்ரேல் ஹமாஸுக்கு வந்து போர் நடந்துட்டு இருக்கு. இந்த நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி பாலியல் குற்றச்சாட்டுகள் வந்து நடந்துச்சுன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா பத்துல இருந்து பதினாறு ஆண்டுகள் வந்து சிறை தண்டனை மட்டும்தான் வழங்கப்படுது. ஆஹ் மரண தண்டனை வந்து இஸ்ரேல்ல கிடையாது அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுகிறது. அமெரிக்கா அமெரிக்காவில வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி பலாத்கார வழக்குல அந்த வழக்கை பொறுத்து, அதாவது அந்த வழக்கோட தீவிரத்தை பொறுத்து, பாதிக்கப்பட்ட நபரை பொறுத்து ஆஹ் தீர்ப்பு வந்து வேறுபடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா மரண தண்டனை அமெரிக்காவில இல்ல, சிறை தண்டனை வந்து அதிகரிக்கக்கூடும், அதாவது அந்த தவறுக்கு ஏற்றாற் போல சிறை தண்டனை வந்து அதிகரிக்கக்கூடும் அப்படின்ற விஷயம் தான் பார்க்கப்படுது. குறைந்தபட்சம் பத்து முதல் இருபது வரை சிறை தண்டனை சிறை ஆண்டுகள் வந்து சிறை தண்டனை இருக்கும் தான் அமெரிக்காவில சட்டமா இருக்கு. நாம மேல குறிப்பிட்ட எல்லா நாடுகளை காட்டிலும் நான் இப்ப கடைசியா சொல்ல போற இந்த நாடு தான் படிக்கும் போது எனக்கும் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இந்த அளவுக்கு நெதர்லாந்துல சட்டங்கள் இருக்கா? நான் அந்த ஊர் பெரியவங்க வந்து நாட்டு பெரியவங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ நெதர்லாந்து நெதர்லாந்துல வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து சம்மதம் இல்லாத, அதாவது நமக்கு தெரியாத ஒரு நபருக்கு நீங்க அங்க பிளெயின் கிஸ் கொடுத்தீங்கன்னா கூட அங்க அது பெரிய கேஸு, பெரிய பிரச்சனையா அதை நீங்க சந்திக்க நேரிடும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அங்க இருக்கக்கூடிய சட்டங்கள் இது இதன் அடிப்படையில இருக்கு. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி பாலியல் குற்றச்சாட்டு, அதாவது பிளேன் கேஸ் கொடுக்கறதே தெரியாத ஒரு ஆளுக்கு பிளேன் கேஸ் கொடுத்தீங்கன்னா அதுவே பாலியல் குற்றச்சாட்டா அங்க கருதப்படும். இதுக்காக வந்து பாத்தீங்கன்னா நாலு முதல் பதினைந்து ஆண்டுகள் வந்து அங்க சிறை தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு நெதர்லாந்துல சட்டம் வந்து ரொம்ப கடுமையா இருக்கு. பெண்கள் மீதான பாதுகாப்புக்காக ஏற்றப்பட்ட அந்த சட்டங்கள் ரொம்ப கடுமையாக இருக்கக்கூடியது இந்த உலகத்துல நான் படிச்ச இந்த லிஸ்ட் பிரகாரம் பாத்தீங்கன்னா நெதர்லாந்துன்னு சொல்லலாம். ஏன்னா அங்க தெரியாதவங்களுக்கு பிளேன் கேஸ் கொடுத்தாலே நாலு ஆண்டு சிறை தண்டனை கிடைக்கும் அப்படின்றது இந்த சட்டத்தின் மூலியமா நமக்கு தெரியுது. சோ இது போல உலக நாடுகள்ல எவ்வளவுதான் பாத்தீங்கன்னா இந்த பாலியல் ரீதியான குற்றங்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டாலும் அங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பாலியல் குற்றங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. மக்கள் வந்து பாத்தீங்கன்னா விழிப்புணர்வோட இல்லை, அதாவது வெளியில இருக்கக்கூடிய பெண்கள் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களா வந்து யாருமே நினைக்கிறது இல்லை அப்படின்றதுதான் பார்க்கப்படுது. எல்லாருமே பாத்தீங்கன்னா பெண்கள் பெண்களை வந்து ஒரு உடல் ரீதியான ஒரு பொருளாதான் பார்க்கிறார்கள் தவிர குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணாக பார்க்கப்படவில்லை அப்படின்றத இந்த ஆய்வறிக்கையில தெளிவுபடுத்தியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம நம்ம சமீபத்துல நம்ம இந்தியாவோட பாத்தீங்கன்னா ஆஹ் குறிப்பிட்டு சொல்லும்படி பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்துல இரண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆஹ் நம்ம கேரளாவில், இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கல்கட்டால, இது நம்ம தமிழ்நாட்டுல, டெல்லியில, பாம்பேல, இது இந்தியாவில இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்திலும் பாத்தீங்கன்னா இதுக்காக வந்து பாத்தீங்கன்னா சில மாநிலங்கள் இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா சில மாநிலங்கள்ல இது மாதிரி பெண்களுக்காக தனிப்பட்ட துறையே இருக்கு. அதாவது பெண்கள் வந்து அங்க வந்து லீகலா பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த தவறை செஞ்சுக்கலாம் அப்படின்ற இடம் இருந்தாலும், ஆனா அதை வந்து ஆண்கள் வந்து மிஸ்யூஸ் பண்ணி ஆஹ் அதுக்கான பெண்களாக கருதப்படாத பெண்கள் மீது அவர்கள் நாட்டம் போகுது அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான பாலியல் குற்றச்சாட்டுகள் வந்து நிறைஞ்சு காணப்படுது. இதுல முக்கியமான விஷயம், பதினெட்டு வயசுக்கும் கீழே, அதுலயும் பத்து வயசுக்கு கீழே உள்ள சிறார்களை கூட பாத்தீங்கன்னா அந்த பாலியல் குற்றச்சாட்டுல ஈடுபடுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு விஷயமா பார்க்கப்படுது. இதனால வந்து அநேக பெண்கள் வந்து பாதிப்பா பாதிப்புக்குள்ளாகிறாங்க, இறக்குறாங்க. அந்த பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து கண்ணீர் வடிக்கும் போது அதை பார்க்கும்போது உண்மையாவே நமக்கு வந்து ரொம்ப நெகிழ்ச்சியான தருணமா இருக்கு. ஸோ நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளை நாம எப்படி பத்திரமா வந்து பாத்துக்கிறது அப்படின்ற விஷயம் கேள்விக்குறியானதா இருக்கு. ஏன்னா எல்லா நேரமும் நாம வந்து அவங்க கூட இருக்க முடியாது. ஸோ கண்டிப்பா நம்மளை விட்டு அதிக நேரம் அவங்க வெளியில தான் இருப்பாங்க. ஒரு இரவு தூங்கும் போது தான் நம்ம கூட வந்து இருப்பாங்க. ஸோ இப்படி இருக்க தருவாரத்துல ஆஹ் பாத்தீங்கன்னா நாம இந்த விஷயத்துக்கு ஒரு வந்து ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொன்னா, நாம இருக்கிற இந்த காலகட்டத்துல இந்த பரபரப்பான சூழ்நிலை இப்ப இருக்கிற இந்த ஜென்ரேஷனை வந்து மாற்றி அமைக்கணும்னு சொன்னா, இப்போதுல இருந்து நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய நம்ம சின்ன பிள்ளைகளுக்கு நாம வந்து ஒரு பெண்ணை வந்து எந்த அளவுக்கு மரியாதையுடனும் மதிப்புடனும் நடத்தணும் அப்படின்ற விஷயத்த நாம தெரிவிக்கணும். சின்ன வயசுல இருந்தே நம்ம ஆண் பிள்ளைகள்கிட்ட நாம வந்து பெண்களை வந்து எந்த அளவுக்கு மரியாதையுடனும் மதிப்புடனும் நடத்தணும், அவங்க எந்த அளவுக்கு மதிக்கத்தக்கவர்கள் அப்படின்ற விஷயத்த நாம கொஞ்சம் கொஞ்சமா அவங்க மனசுல ஊர்ஜிதப்படுத்தினாதான் அடுத்த தலைமுறையில இது மாதிரியான பெண்கள் மீதான இந்த மாதிரி பாலியல் குற்றச்சாட்டுகளும் பெண்கள் மீதான தாக்குதலும் பெண்கள் மீதான வன்முறைகளும் வந்து பார்த்தீங்கன்னா நடக்காது அப்படின்ற விஷயத்த இந்த பதிவு மூலயமா நான் தெளிவுபடுத்திக்கிறேன். கண்டிப்பா இதை பார்க்கக்கூடிய எல்லா பேரண்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸா இருந்தாலும் சரி, யங்ஸ்டர்ஸா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு விதத்துல எப்போ ஒரு சூழ்நிலை உங்களுக்கும் வந்து குழந்தைகள் கண்டிப்பா கிடைப்பாங்க. அப்படி கிடைக்கும் போது உங்களுடைய ஆண் பிள்ளைகளிடம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நம்மளுடைய அம்மாவை பற்றி, நம்மளுடைய தாத்தா பாட்டி, இதுமாதிரி நம்ம ஃபேமிலியை பத்தி, நம்ம ஃபேமிலி இருக்கக்கூடிய பெண்களை பற்றி, நம்ம வழிபடக்கூடிய தெய்வங்களும் பார்த்தீங்கன்னா இந்தியாவுல அதீத தெய்வங்கள் பார்த்தீங்கன்னா பெண் தெய்வங்களா தான் இருக்கும். ஸோ இப்படிலாம் வழிபடக்கூடிய பெண்களை வந்து நாம இழிவுபடுத்தக்கூடாது, அவங்கள மதிக்கத்தக்க விதத்துல நாம பார்க்கணுன்ற விஷயத்த நம்மளுடைய வீட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஒவ்வொருவரும் இதை வந்து கேர் எடுத்து சொன்னீங்கன்னா கண்டிப்பா வந்து இது மாதிரியான குற்றங்கள் குறையப்படும் அப்படின்ற விஷயத்துல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா பெண்கள் மீதான தாக்குதலுக்கு எந்தெந்த நாடுகள் எந்தெந்த தண்டனையில கொடுக்குறாங்கன்ற விஷயத்தை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. அதே போல நாம எந்த அளவுக்கு அவேர்னஸோட நம்மளுடைய பெண் பிள்ளைகளை பார்த்துக்கணும், எந்த அளவுக்கு ஆண் பிள்ளைகளை நாம வளர்க்கணும் அப்படின்ற விஷயத்தை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுட்ட மாதிரியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா நம்ம வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் அப்படின்றத இந்த பதிவு மூலியமா தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் இது போன்ற நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.